கவிதை சம்பளம் வாங்கின கூலிக்கார பசங்க அத்தனை பேர் முன்னாடி என்ன அடி நடிச்சுக்காங்க என்னால அந்த அவமானத்தை பிடிச்சு போறதை பத்தி ஒண்ணும் இல்லைங்க சம்பவம் நடந்து அன்னைக்கே சொல்லியிருந்தீங்கன்னா சாட்சி போறதுக்கு ஈஸியா இருந்திருக்கும் சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆச்சு இல்ல எங்க உங்க மேலப்பட்ட காயம் கூட ஆரி போச்சு இல்ல உள்ள வலிக்குதையா உள்வலிய பத்தி சட்டத்துக்கு கவலையே இல்லீங்க மேல காயம் இருக்குதா ஒக்கையடியில அடிச்சானுங்க நல்ல யோசிச்சு பார்த்து அவங்க ரெண்டு பேத்தையும் குறுக்கோடியில் உள்ள தள்ள முடியுமா பாரு எவ்வளவு செலவானாலும் ஆனாலும் பரவாயில்ல நான் பணம் தரேன் போதும் போதும் காதல் கூடி தன்னால் ஏறும் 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 கொஞ்சம் இருக்க மாமா அங்க நீங்க வாட்ச் செஞ்சீங்க இங்கிலீஷ்ரா

சில சின்ன தம்பி பூ பறிக்கிற நான் பண்ணிக்க அத்த மகன் மாம மகன் எல்லாம் சேர்ந்து ஆத்தங்கரைக்கு போய் பலகாரம் திங்குறது வணக்கம் மகளுக்கு ஆசைப்பட்டு மாம மகன் கிட்ட பூ கேப்பாளுங்க அவனுங்களும் பூவை கொண்டாந்து அவனுக்கு தலையெல்லாம் கப்பானுங்க பூவை வச்சிட்டாலும் அவ்வளவு ஏண்டா அந்த ஆத்தங்கரையில தான் உங்க அப்பச்சியை நான் பார்த்தேன்

அத்த பிள்ளைக்கா என்னடா பெரிய தம்பி பூனை நிறைய பூ வாங்க வந்திருக்க ஆமா ஐம்பது ரூபாய் செலவு பண்ணி பூ வாங்கிட்டு வந்தேன் என்ன பிரயோஜனம் கவிதை பாட்டுக்கு சின்ன தம்பி கூட போயிட்டு இருக்கு ஒரு மாம்பழத்துக்கு போட்டாபட்டி வந்துச்சு முருகர் என்ன பண்ணாரு மயில் மேல ஏறி உட்காந்துக்கிட்டு இந்த உலகத்தையே சுத்தி வந்துட்டாரு நீ என்ன பண்ணுன சைக்கிள்ல உட்காந்துட்டு பூரையோ சுத்தி வந்துட்ட அவன் என்ன பண்ணா அப்ப ஆத்தால பிள்ளையார் சுத்தி வந்த மாதிரி புழக்கிற பக்கம் போனா அறிய வேண்டா நான் ஒருத்தர வரைக்கும் இங்கே இருக்கலாம் ரவிதா சொன்னாடா அந்த பக்கத்து போய் எங்காவது போயிருப்பான் வரதுக்கு நேரமாக நீ போட நான் தான் அனுப்பிச்சேன் அவனை அட்டுபிடிச்ச வேடா விளங்காத வேடா உனக்கு ஒண்ணு நடக்கவும் நடக்காது ஒண்ணு வரவும் வராது போடா விளங்காத வயலாங்க பூ பிடிக்கிற நோம்புக்கு ஊரே கிளம்பி ஆத்துக்கு போயிருக்கு நீ போகலையா என் தலையில இருக்கிற பூ அவன் பறிச்சுட்டான் போக முடியும் யாரா அது என்னடா பெரியதம்பி எங்க வந்த வேலை போயிருச்சு ஒரு நூறு ரூபாய் கடன் கொடுத்த வசதியா இருக்கும் பெரிய தம்பி கடனை வாங்கினா காசை திருப்பி கொடுக்கணும் அது உனக்கும் தெரியாது சின்ன தம்பிக்கும் தெரியாது உங்க பரம்பரைக்கே அப்படி ஒரு பழக்கம் நான் ஏன்ப்பா பா குடுத்துட்டு அடியும் வாங்கணும் போறப்பவே காசை ஒழுக்கமா கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி தொலைங்க சார் ஒண்ணுமில்லப்பா காட்டுல போய் மரம் வெட்டுற வேலை இருக்குன்னு மண்டகலுக்கு மனசுனியா வெட்டலாம் தேக்கு மரத்தை வெட்டினா பதினஞ்சு ரூபாய் சந்திர மரத்தை வெட்டினா நூத்தம்பது ரூபா ஏ சௌரியம் சந்தன மரத்தை வெட்டுவா அவன் ஒண்ணும் விவகாரம் வந்துறது வருமானம்னா விவகாரம் இருக்கத்தான் செய்யும் நான் உன்ன மாதிரி வேலை பரிணிக்கு முதலாளி கூட சண்டை போட்டு வந்து இந்த சந்திர மரத்தை வெட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த தோப்பு துறவு எல்லாம் இந்த தோப்புல ஆயிரம் தென்னை மரம் இருக்குன்னா ஆயிரம் சந்திர மரம் இருக்குன்னு அர்த்தம் என்ன சொல்ற சரி நான் மரத்தை வெட்டுறேன் ஆனா நீ கூடி ஒழுங்க விடணும் இல்லாட்டி ஒன்னத்த வெட்டுவேன் அட என்னப்பா வந்தோன்ன வெட்டு குத்துன்னு சொல்ற அதுக்கு இல்லையா எங்க அப்ப ஒண்ணு ஒவ்வொரு வாழ்ந்த ஓட்டு வீட்டுல கஷ்டப்படுறத பார்த்தா மனுஷனுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது எங்க மாமா சொன்னபடி அவள பழையபடி வாழ வைக்கணும்

கௌரவத்தை பார்த்தா எங்க மாமன் பிள்ளை கவிதா பழையபடி வாழ வைக்க முடியுமா இப்பதான் சந்தன மரத்தை வெட்ட ஆரம்பிச்சுக்கிறேன் அடுத்த மாசம் பாருங்க சந்தன மரத்தை விக்கவே கத்துக்கிறேன் பழையபடி எங்க மாமன் விட்ட வாங்கி மாமன் பிள்ளையோட குடித்தன நடத்தி உள்ள குட்டியோட வாழ்க்கை